மனிதநேய மக்கள் கட்சி தென் சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட பொதுக்குழு மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில அமைப்பு செயலாளர் குழல் ஷேக் முன்னிலையில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். குறிப்பாக உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் கடந்த காலங்களில் அதிமுக அரசு உள்ளாட்சி வார்டுகளை மறுவரை என்ற பெயரில் சிறுபான்மை மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளை உடைத்தும் வெட்டியும் ஒட்டியும் அங்கே சிறுபான்மை மக்கள் போட்டியிட்டு வெல்ல முடியாத ஒரு சூழலை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றது. அடுத்து ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை சரி செய்யாமல் அவர்களும் தொடர்ந்து அதே அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட்டார்கள். அப்பொழுதும் மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை வைத்தது. அதே கோரிக்கையை நாங்கள் மீண்டும் வைக்கின்றோம். தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி மறுவரைக்கான ஒரு குழுவை நியமித்திருக்கின்றது. எங்களது கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி மன்ற வார்டுகளில் சிறுபான்மை மக்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளை சரியான முறையில் மறுவரை செய்ய வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பகுதிகள் பெண்கள் போட்டியிடக்கூடிய பகுதியாகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள் போட்டியிடக்கூடிய ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது முழுமையாக தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளும் இப்படி மாற்றப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு மறுசீரமைப்பு மசோதாவை மனிதநேய மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கடுமையான முறையில் எதிர்த்திருக்கின்றது. அதை அகில இந்திய தனியார் சட்ட வாரிய உறுப்பினர்களோடு எங்கள் தலைவர் முதல்வர் அவர்களை சந்தித்து அந்த மசோதாவுக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் எதிர்ப்பு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் முதல்வர் அவர்களும் அந்த சட்டத்தை கடுமையாக எதிர்ப்போம் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார். தொடர்ந்து திமுக சட்டமன்றம், நாடாளுமன்றம், மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து அந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த அபுல் கலாம் ஆசாத் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பாக வழங்கப்பட்டு வந்த கல்வி உதவித்தொகை பிஜேபி அரசால் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து மனிதநேய மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசு நிறுத்தப்பட்ட உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு மூலமாக வழங்கும் என்ற ஒரு உறுதிமொழியை அளித்தார். ஆனால் இதுவரை அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை என்பது வருத்தத்தை அளிக்கின்றது. தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு மத்திய அரசால் நிறுத்தப்பட்ட அந்த சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கல்வி உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு அளிப்பதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க விரும்புகின்றோம். நன்றி.